அனைவருக்கும் வணக்கம். நமது Mr GS சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இயற்கையும் ஆன்மீக சிந்தனையும் பற்றிய ஒரு விளக்கம். ஆன்மீக சிந்தனை என்பது மனிதன் தன்னுள் உறையும் தெய்வீக உணர்வை அறிந்து வாழ்க்கையின் உண்மைக் காரணத்தையும் நோக்கத்தையும் ஆராயும் அறிவியல் ஆத்ம அனுபவ பயணமாகும். இது வெறும் மதப் பழக்க வழக்கங்களோ சடங்குகளோ அல்ல. மாற்றமாக உண்மை யார், வாழ்க்கை எதற்காக, நம்முள் மறைந்திருக்கும் சக்தி என்ன, இந்த பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறது போன்ற அடித்தள கேள்விகளுக்கான ஆழமான தேடலாகும். ஆன்மீக சிந்தனை மனதுக்கும் உணர்வுக்கும் அறிவுக்கும் அத்துடன் இயற்கைக்கும் இடையே ஒருங்கிணைந்த சமநிலையை உருவாக்குகிறது. மனிதன் தனது உடலைத் தாண்டி மனம், அறிவு, ஆவி ஆகிய பரிமாணங்களில் உயர்வதற்கான வழியை இது காட்டுகிறது. ஆன்மீக சிந்தனையின் நோக்கமும் பயனும். ஒன்று, உள்ளான அமைதியை அடைதல். வெளியுலக கலவரத்துக்குட்பட்ட மனதை தடுக்கிறது. வசப்படாத உணர்வுகளை கட்டுப்படுத்துகிறது. மன அழுத்தம், பயம், துயரம் ஆகியவற்றை நெகிழ்வாக்குகிறது. இரண்டு, தன்னை அறிதல். நான் யார் என்ற நெடுங்கால மனித கேள்விக்கு விடையளிக்கிறது. உடல், அகம் என்ற இரு பரிமாணங்களின் ஒன்றிணைந்த உண்மையை உணர்விக்கிறது. மூன்று, இயற்கை, உயிர்கள், மனித மதிப்பு அறிதல். எல்லா உயிர்களிலும் தெய்வீக ஒளி உள்ளது என்ற புரிதலை ஆழப்படுத்துகிறது. கருணை, நேயம், தர்மம், ஒழுக்கம் ஆகியவற்றை வளர்க்கிறது. நான்கு, வாழ்க்கையின் நோக்கம். மனித பிறவியின் அர்த்தத்தை தெளிவாக விளக்குகிறது. சுயநலம் மாறி சமுதாய நலன் நோக்கி மனதை நகர்த்துகிறது. ஆன்மீக சிந்தனையின் மூலக்கூறுகள். ஒன்று, தியானம். இரண்டு, அடக்கம் அல்லது ஒழுக்கம். மூன்று, மார்க்க நெறி. நான்கு, சுய கட்டுப்பாடு. ஐந்து, நேர்மையான விசாரணை. ஆறு, உண்மை உணர்வு. ஏழு, இயற்கையுடன் ஒற்றுமை. ஆன்மீக சிந்தனையில் மனிதன் வெளியில் தேடுவதை விட உள்ளே காண்கிறான். வெளியுலகில் உள்ள பொருட்களும் அனுபவங்களும் தற்காலிகமானவை. ஆனால் ஆன்ம அனுபவம் நிரந்தரமானது என்பதே இதன் மையக் கருத்து. ஆன்மீக சிந்தனை மற்றும் மத உணர்வு. ஆன்மீக சிந்தனை மதத்தை தாண்டும், ஆனால் மதத்தை மறுப்பதில்லை. மதம் ரீதிகள், புனித நூட்கள் மற்றும் நடைமுறை வழக்கங்கள் என அமைப்புடன் செல்லும். ஆன்மீக சிந்தனை அக அனுபவம், தியானம், உணர்வு, சுய அறிவு என உள்ளார்ந்த உலகை நோக்கி செல்லும். அதாவது மதம் ஒரு பாதை, ஆன்மீக சிந்தனை பயணம். இலக்கு ஆனந்தம், சாந்தி, பரிபூரண அனுபவம். ஆன்மீக சிந்தனை மற்றும் இயற்கை. பழந்தமிழ் சிந்தனையில் இயற்கையை அறியாமல் கடவுளை அறிய முடியாது. இயற்கையை நேசிக்காமல் ஆன்மாவை உணர முடியாது. இயற்கை நம்முடைய முதல் ஆசிரியர், அமைதியின் முதல் தாய், சமநிலையின் முதல் விதி.
மரம், காற்று, நீர், மலை, மழை, வானம் எல்லாமும் ஆன்ம ஞானத்தின் சின்னங்களே. இயற்கை மூலம் மனிதன் பொறுமை, அமைதி, வளர்ச்சி, மாற்றம், சமநிலை அனைத்தையும் கற்றுக்கொள்கிறான். ஆன்மீக சிந்தனையில் மனித வளர்ச்சி. ஒன்று, உடல்நிலை. இரண்டு, மனநிலை. மூன்று, அறிவு நிலை. நான்கு, ஆன்மநிலை. ஆன்மீக சிந்தனை மனநிலையிலிருந்து ஆன்ம நிலைக்கு செல்லும் பயணமாக கருதப்படுகிறது. இன்றைய உலகில் ஆன்மீக சிந்தனையின் முக்கியத்துவம். இன்றைய மனிதன்: ஒன்று, பொருள் வளர்ச்சி அதிகம். இரண்டு, ஆன்ம அமைதி குலைவு. மூன்று, தொழில்நுட்ப முன்னேற்றம் அதிகம். நான்கு, மனித உணர்வு வீழ்ச்சி. இந்த சூழ்நிலையில் ஆன்மீக சிந்தனை ஒன்று, தனிமையை கலைக்கிறது. இரண்டு, மனதை தெளிவு செய்கிறது. மூன்று, உறவுகளை மேம்படுத்துகிறது. நான்கு, வாழ்க்கையை மதிப்புடன் பார்க்க செய்கிறது. ஆன்மீக சிந்தனை இல்லாத வாழ்க்கை வேரற்ற மரம் போன்றது. ஆன்மீக சிந்தனையின் நோக்கமும் பயனும். ஆன்மீக சிந்தனை என்பது மனிதனுடைய உள்ளார்ந்த உணர்வுகளை விழிப்புணர்வாக மாற்றும் சுய அறிதலும் சுய வளர்ச்சியும் அடிப்படையாக கொண்ட சிந்தனை முறையாகும். இது வெறும் மத வழிபாடுகளை கடந்து மனிதன் பிறந்ததற்கான காரணம் என்ன, வாழ்க்கையின் உண்மை நோக்கம் என்ன, தன்னுள் மறைந்திருக்கும் சக்தி என்ன என்பதை உணர செய்கிறது. ஆன்மீக சிந்தனையின் அடிப்படை நோக்கம் மனித மனத்தை சுத்திகரித்து முழுமையான அமைதி, சாந்தி, சமநிலை மற்றும் ஆன்மீக வாழ்வின் உயர்வை அடையச் செய்வதுதான். ஆன்மீக சிந்தனையின் நோக்கம். ஒன்று, தன்னை அறிதல். இரண்டு, உள்ளான அமைதியை அடைதல். மன அழுத்தம், பயம், கோபம், கவலை போன்ற உள்கலக்கங்களை குறைத்து அமைதியை வளர்க்கும். மூன்று, வாழ்க்கையின் உண்மை நோக்கம் புரிந்து கொள்தல். நான்கு, நற்பண்புகளை வளர்த்தல். ஐந்து, இயற்கையோடு ஒற்றுமை. இது புரிதலை ஏற்படுத்துகிறது. இயற்கையை அழிக்காமல் மதித்து காக்கும் உணர்வை வளர்க்கிறது. ஆன்மீக சிந்தனையின் பயன்கள். ஒன்று, மனநலம். இரண்டு, உணர்ச்சி சமநிலை. மூன்று, மனித உறவுகளின் மேம்பாடு. நான்கு, ஒழுக்கமும் தர்மமும் நிலை பெறுதல். ஐந்து, மனம், உடல், ஆவி சமநிலை. ஆறு, வாழ்க்கை மகத்துவத்தை உணர்த்துதல். ஆன்மீக சிந்தனையின் மூலக்கூறுகள். ஒன்று, தியானம். இரண்டு, சுய விழிப்புணர்வு. மூன்று, ஒழுக்கமும் கட்டுப்பாடும். நான்கு, தர்ம பின்பற்றல். ஐந்து, இயற்கையோடு ஒற்றுமை. ஆறு, உண்மை கண்ணோட்டம் அல்லது வாழ்க்கையின் உண்மை புரிதல். ஏழு, சாந்தியும் சுமூகமும். எட்டு, அன்பும் கருணையும்.
ஆன்மீக சிந்தனையும் இயற்கையும். அதாவது ஆன்மீக சிந்தனை என்பது மனிதன் தன்னுள் உறையும் தெய்வீக சக்தியை அறிந்து கொள்ளும் உள்ளார்ந்த பயணமாகும். அதே நேரத்தில் இயற்கை என்பது மனித வாழ்வின் மூல ஆதாரமும் அவன் மனநிலை, உணர்வு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வடிவமைக்கும் முக்கிய சக்தியுமாகும். இவ்விரு கூறுகளும் தனித்தனியானவை அல்ல, மாறாக மனித வாழ்வின் ஆழமான தளத்தில் ஒருங்கிணைந்த அனுபவமாக காணப்படுகின்றன. இயற்கை மற்றும் ஆன்மீக சிந்தனை ஒன்றுக்கொன்று பூரணமாக இணைந்த மனிதரை உயர்வான வாழ்க்கையை நோக்கி வழிநடத்துகின்றன. இயற்கை ஆன்மீகத்தை விழிப்புணர்க்கும் முதல் ஆசிரியர். பழந்தமிழ் பாரம்பரியத்தில் இயற்கை ஒரு தெய்வீக கோணத்தில் பார்க்கப்படுகிறது. மரம், நதி, மலை, கடல், அகம், ஆகாயம் ஆகிய அனைத்தும் உயிர் மூலம் கொண்ட புனித சக்திகளாக கருதப்பட்டன. இயற்கை மனிதனை டிரெக்டாக கண்டால் அவனுள் உள்ள ஆன்மீக உணர்வு மலரத் தொடங்குகிறது. ஆன்மீக சிந்தனையில் இயற்கையின் பங்கு. ஒன்று, மன அமைதியின் ஆதாரம். மனுஷன் உள் அமைதியை அடைவதற்கு இயற்கை மிகப்பெரிய வழிகாட்டி. கடற்கரையில் அமர்ந்தாலோ, நதிக்கரையில் உலா போனாலோ, காட்டில் நடக்கும்போதோ மனம் சாந்தமடைவதை மனிதன் உணர்கிறான். இயற்கை மனிதனின் மன அலைப்பாய்ச்சலை அடக்கி உள்ளார்ந்த அமைதியை வழங்குகிறது. தியானத்திற்கு இயற்கை ஊக்கம். மூன்று, உயிர் ஒன்றுமை உணர்வு. இயற்கை நாலு, தர்மத்தின் பள்ளி. ஐந்து, உடல், மனம், ஆவி சமநிலை. இயற்கை ஒரு தெய்வ அனுபவம். இந்த உலகின் அத்தனை தெய்வீக கோட்டங்களும் இயற்கை சூழலில் உருவாக்கப்பட்டிருள்ளன. இயற்கையை காக்கும் பொறுப்பு ஆன்மீக கடமை. இயற்கையை அழிப்பது உள்ளார்ந்த ஆன்ம சக்தியை காயப்படுத்துவது போன்றது. இயற்கையை பாதுகாப்பது தெய்வீகத்தை பாதுகாப்பதற்கு சமம். முடியும் போது ஆன்மீக சிந்தனையும் இயற்கையும் ஒருவரை ஒருவர் பூரணமாக இணைக்கின்றன. இயற்கை மனிதனை அமைதிக்கு அழைக்கிறது, சிந்தனைக்கு தூண்டுகிறது, ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டுகிறது. ஆன்மீக சிந்தனை மனிதனை இயற்கையை புரிய வைக்கிறது, அதை நேசிக்க செய்கிறது, பாதுகாக்க சேவிக்கிறது. இதனால் மனித வாழ்வு அர்த்தமுடையது, அன்பும் அமைதியும் நிறைந்ததாகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிய நமது Mr GS ஆன்மீக சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.